ஓம் சக்தி. கரூர் மாவட்டம் தான் தோன்றிமலை முத்தாளம்பட்டி ரோடை சார்ந்த அதியமான் கோகிலவாணி தம்பதிகள் திருமணமாகி ஒன்பது ஆண்டுகள் குழந்தை பேர் இல்லாமல் நமது சேலத்து மகமாய தேடி வந்து மூன்று அமாவாசை கும்பப்படையில் பிரசாதம் வாங்கி சாப்பிட்டு மூன்றாவது மாதம் வாங்கி சாப்பிட்டு அதே மாதமே அம்மாக்க மனமிறங்கி கருவை தக்க வச்சு அழகான பெண் குழந்தையை ஈண்டெடுத்து அம்மனுக்கு தேங்காய் பழம் பூமாலை பட்டு வஸ்திர சாத்தி வேண்டுதல் கடனை செலுத்திட்டு உங்க முன்னாடி சாட்சியாக நின்றுட்டு இருக்காங்க. இதே போல நித்தம் நித்தம் சாட்சியாக நிற்கின்ற பக்த கோடி பெருமக்களை நீங்க கண்கூடாக பார்த்துக்கிட்டு தான் இருக்கீங்க. நம்ம சேலத்து மகமாயோடைய அற்புதங்களையும் அதிசயங்களையும் நம்பிக்கையோட வந்த பக்தர்களை மகமாய் கைவிடுவதே கிடையாது. ஓம் சக்தி பராசக்தி. ஓம் சக்தி. கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளி தாலுகா கொட்டானூர் கிராமத்தைச் சார்ந்த பார்த்திபன் கோகிலா தம்பதிகள் திருமணமாகி ஒன்றை ஆண்டுகள் குழந்தை பேர் இல்லாமல் மூன்று அமாவாசை கும்பப்படையில் பிரசாதம் வாங்கி சாப்பிட்டு மூன்றாவது மாதம் வாங்கி சாப்பிட்டு அதே மாதமே கருவை தக்க வச்சு அழகான பெண் குழந்தை ஈண்டெடுத்து அம்மனுக்கு தேங்காய் பழம் பூமாலை பட்டு வஸ்திரம் அம்மனுக்கு மூக்குத்தியும் காணிக்கையாக வழங்கிட்டு உங்க முன்னாடி சாட்சியாக நின்றுட்டு இருக்காங்க. இந்த குழந்தை அங்கத்துல கழுவினி இல்லாம உடல் ஆரோக்கியத்தோட வளர்ந்து கல்வியில சிறந்து விளங்கி அவங்க குடும்பத்தை கட்டி காத்து கரசியத்துன்னு நான் வேண்டிக்கிறேன். இந்த வீடியோ பார்க்கின்ற பக்த கோடி பெருமக்களாகிய நீங்களும் வேண்டிக்கங்க. ஓம் சக்தி பராசக்தி. ஓம் சக்தி. வேலூர் மாவட்டம் அம்பேத்கர் தெரு கிச்சிப்பாளையம் பிப்பசமுத்திரம் போஸ்டை சார்ந்த பிரவீன் சந்தியா தம்பதிகள் திருமணமாகி ஐந்து ஆண்டுகள் குழந்தை பேர் இல்லாம நம்ம சேலத்து மகமாய் வீட்டிலிருந்தபடியே யூடியூப்ல பார்த்துட்டு மஞ்சள் துணியில ஒரு ரூபாய் நாணயத்தை முடிஞ்சு வச்சு வேண்டியிருக்காங்க. வேண்டி வச்ச அதே மாதமே அம்மா மனமிறங்கி அவங்க வேண்டுதலருக்கு செவி சாய்த்து அதே மாதமே கருவை தக்க வச்சு அழகான ஆண் குழந்தையை ஈண்டெடுத்து வந்து அம்மனுக்கு வேண்டுதல் கடனை செலுத்திட்டு அதே போல அவர் முடி காணிக்கையும் செலுத்திட்டு உங்க முன்னாடி சாட்சியாக நின்றுட்டு இருக்காங்க. இந்த குழந்தை அங்கத்துல கழுவினி இல்லாம உடல் ஆரோக்கியத்தோட வளர்ந்து கல்வியில சிறந்து விளங்கி அவங்க குடும்பத்தை கட்டி காத்து கரை சேர்த்துன்னு நான் வேண்டிக்கிறேன். இந்த வீடியோ பார்க்கின்ற பக்த கோடி பெருமக்களாகி நீங்களும் வேண்டிக்கங்க. வீட்டிலிருந்தபடியே ஒரு ரூபா நாணயத்தை அம்மாவை மனசால வேண்டி அம்மா உங்களுக்கு செவிசாய்த்து வரம் கொடுத்திருக்காங்க. ஓம் சக்தி பராசக்தி. ஓம் சக்தி.
கர்நாடகா மாநிலம் பெங்களூர் மகடி ரோடு கேஸ்வா நகர் முதல் குறுக்கு தெருவை சார்ந்த வினய் ஜமுனா தம்பதிகள் திருமணமாகி இரண்டு ஆண்டுகள் குழந்தை பேர் அல்லாமல் நமது சேலத்து மகமாய தேடி வந்து கும்பப்படையில் பிரசாதம் வாங்கி சாப்பிட்டு அதே மாதமே கருவை தக்க வச்சு அழகான ஆண் குழந்தையை ஈன்றெடுத்து அம்மனுக்கு தேங்காய் பழம் பூமாலை பட்டு வஸ்திர சாத்தி ஒரு சிப்பம் அரிசியும் பச்சை பயிரும் வேண்டுதல் காணிக்கையாக வழங்கிட்டு உங்க முன்னாடி சாட்சியாக நின்னுட்டு இருக்காங்க. இந்த குழந்தை அங்கத்துல கழுவினி இல்லாம உடல் ஆரோக்கியத்தோட வளர்ந்து கல்வியில சிறந்து விளங்கி அவங்க குடும்பத்தை கட்டி காத்து கரை சேர்த்துன்னு நான் வேண்டிக்கிறேன். இந்த வீடியோ பார்க்கின்ற பக்த கோடி பெருமக்களாகி நீங்களும் வேண்டிக்கங்க. ஓம் சக்தி பராசக்தி.